ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய பன்னெண்டு லட்சம் கடன் என்னென்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்ப சூழ்நிலை அப்போ எப்படி இருந்துச்சு, அந்த சூழ்நிலையை நான் சால்வ் பண்ணிவிட்டு எப்படி என் கடனில் முழு கான்சன்ட்ரேஷனும் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பன்னெண்டு லட்சம் கடன் வந்து ஒரே வீடியோவாக போட முடியாது. ஏன்னா வந்து நான் ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு மாதிரி நான் அப்ரோச் பண்ணேன், ஒவ்வொரு மாதிரி நான் வந்து சால்வ் பண்ணேன். அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். எவ்ரி வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே வந்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் ஆகும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்கள் கடனுக்கு ஒரு சொல்யூஷன் தேவைன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளில் நான் கற்றுக்கிட்ட பாடம்னா, வீட்டை ரன் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றுல நீந்துறா மாதிரி, நம்ம கடனில் மாட்டிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சுழலில் நம்ம மாட்டிக்கிட்டா மாதிரி. நம்ம நீந்துறவங்களுக்கு தான் தெரியணும் ஆற்றுல நீந்துறோமா அல்லது சுழலில் சிக்கிக்கிட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு. நம்ம வெளியே சொன்னால் மட்டும்தான் அந்த சுழல்லேருந்து நம்மளை காப்பாற்ற ஆள் வரும். அதனால் வந்து கடன் ப்ராப்ளத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஷேர் பண்ணுங்கள், இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நான் வந்து பன்னெண்டு லட்சம் கடனாக இருக்கும் பொழுது என்னுடைய சூழ்நிலை என்ன இருந்துச்சு, அந்த சூழ்நிலையை சால்வ் பண்ண பிறகு தான் என்னால் வந்து முழுமையாக கடனில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சுது. அதனால் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் முதல்ல அதை சால்வ் பண்ணுங்கள். குடும்பத்தில் வந்து பன்னெண்டு லட்சம் கடன் வந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய ப்ராப்ளம் வரும், நிறைய சண்டை வரும். அதெல்லாம் சால்வ் பண்ணி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்மளுக்கு கடனுக்கான சொல்யூஷனை எடுக்க முடியும். எனக்கும் வந்து கடன் வந்தப்போ என் சூழ்நிலை வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த சூழ்நிலையை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணேன். என்னுடைய சூழ்நிலை என்ன இருந்துச்சுன்னா, பன்னெண்டு லட்சம் கடன் வரத்துக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் வந்து புது ஜாப்க்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு பக்கம் பன்னெண்டு லட்சம் கடன் வருது, ஒரு பக்கம் வந்து பூனேலேருந்து ஆஃபர் லெட்டர் வருது, ஜாயின் பண்ண புது ஜாப்லன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபேமிலியோடு நம்ம பூனே போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு என்ன. நான் வந்து நிறைய யோசிச்சிட்டேன், நம்ம கடன் அடைக்காமல் பூனே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வரணுன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு பணம் ஆகும், ஸ்கூலுக்கு பணம் ஆகும், குழந்தைய சேர்க்கறதுக்கு, புது வீடு நம்ம பார்க்கும்பொழுது அட்வான்ஸ் ஆகும். ஆக மொத்தம் வந்து நம்மளுக்கு செலவுக்காகவே லட்சங்கள் தேவைப்படுது. ஆல்ரெடி பன்னெண்டு லட்சம் கடன் இருக்குது. இந்த கடனை அடைக்காமல் நம்ம போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து வரமாட்டேன் கடன் அடைக்காமன்னு என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து கம்பல் பண்ணார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் சைடில் ஒரே ஒரு சப்போர்ட்டர் மட்டும்தான் இருந்தார். அதுவும் எங்கள் மாமா சொல்லி அவர் வந்து சப்போர்ட்டுக்கு வந்தார். அப்போது என் ஹஸ்பண்டுக்கிட்ட அவர் சொன்னார், உங்கள் ஒய்ஃப் சொல்கிறது கரெக்டு, கடன் அடைக்காமல் போனால் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, கடனும் அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு தான் சரி ஓகே நான் பூனே போகிறேன் அப்படின்ட்டாரு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் தான் சென்னையில் இருந்தோம். அதனால் என் ஹஸ்பண்டை நான் வந்து பூனே போயிட சொல்லிட்டேன். நான் வந்து வீட்டை காலி பண்ணிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஆறு மாதம் நானும் என் ஹஸ்பண்டும் பிரிஞ்சு தான் இருந்தோம். அவர் வந்து பூனேயில் மேன்ஷனில் இருந்தார். நான் வந்து என் திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அம்மா வீட்டில் வச்சுக்கிட்டு குழந்தையோட அம்மா வீட்டில் இருந்தேன். பூனேக்கு போய் ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணுறாரு, குழந்தைய ஸ்கூல் சேர்க்கணுன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ப்ரீ ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எல்கேஜி சேர்க்க முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. நான் உடனே வந்து எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரீ ஸ்கூலில் சேர்த்தேன். அதிகமாக ஃபீஸ் இல்லாமல் கம்மியாக ஒரு வருஷத்துக்கு எயிட் தௌசண்ட் இருக்கிற மாதிரி நான் ஜனவரியில் என் குழந்தைய ப்ரீ ஸ்கூல் சேர்க்குறேன். ஏப்ரல் வரையும் ஃபைவ் மந்த்துக்காக, ஏன்னா சர்டிஃபிகேட் வேணும் அதுக்காக. இந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்டை பூனேக்கு அனுப்பிட்டேன். நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் திங்ஸோட. என் குழந்தையும் ப்ரீ ஸ்கூல் சேர்த்துட்டேன். இப்போ மைண்ட் எனக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்தது நான் வந்து என் கடனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். என்னென்ன கடன் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு பண்ணேன். என்னென்ன கடன் பார்த்திங்கன்னா, பேங்க் லோனு ஆறு லட்சம், கிரெடிட் கார்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரிலேஷன் கிட்ட அதாவது எங்கள் அக்கா கிட்ட வாங்கினது மூணு லட்சம், இவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு இருபதாயிரம் வாங்கியிருக்கார், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஐம்பதாயிரம், இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. ஆக மொத்தம் வந்து பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரம் டோட்டல் கடன். இந்த பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தை நான் வந்து அடைக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அடைக்கணும்னு கோல் ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த ஒவ்வொரு கடனும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரியாக தான் நம்ம அடைக்க வேண்டியதாக இருக்கும். பேங்க்கு கடன், கிரெடிட் கார்டு கடன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக அடைக்கணும். அக்கா கிட்ட வாங்குனது, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்குனது, இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குனது, இதெல்லாம் ஒரு மாதிரியாக தான் அடைக்கணும். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னா, நம்ம பேங்க் லோனு, கிரெடிட் கார்டு லோன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டாக்குமெண்ட் அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம அடைக்கலைன்னா ஃப்யூச்சரில் நம்ம எந்த லோனும் வாங்க முடியாது, நம்ம சிபில் அஃபெக்ட் ஆகும். அதனால் வந்து முதல்ல எதை அடைக்கணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணேன். முதல்ல வந்து பேங்க் லோனும் கிரெடிட் கார்டு லோனும் அடைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்குனது, அக்கா கிட்ட இன்ட்ரெஸ்ட் வாங்குனதெல்லாம் நெக்ஸ்ட் அடைக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுட்டேன். இப்போது இந்த பேங்க் லோனும் கிரெடிட் கார்டு லோனும் அடைக்கணுன்னா நம்ம போய் பேங்க்கில் பேசணும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாம் அடைக்கணுன்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட போய் பேசணும். எப்போவுமே வந்து நம்ம கடன் இருந்துச்சுன்னா ஒரு கடன்காரங்க ஃபோன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபோனை எடுக்கணும். எடுத்து நம்ம ஆன்சர் பண்ணும் பொழுது தான் அவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க. இதுவே நம்ம ஆன்சர் பண்ணாமல் கட் பண்ணிக்கிட்டே இருந்து ஃபோனை எடுக்காமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் அதிகமாகிடும். நம்ம கடனுக்கு அவங்க வந்து எந்த ஒரு ஆஃபரும் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை டைம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு ஓவராக கடன் இருக்குது, கடன்காரங்க ஃபோன் பண்ணாங்கன்னா தயவு செய்து ஃபோனை எடுக்கணும். இந்த கடனில் நாங்கள் வந்து முதல்ல அடைக்கிறதுக்கு ரெடியானது பார்த்திங்கன்னா பேங்க் லோனும் கிரெடிட் கார்டும். பேங்க் லோன் கடனை வந்து நான் கட்டி முடிக்கிறேன்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டேன். கிரெடிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்டி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து கிரெடிட் கார்டு ஃபுல்லாக அவர் தான் வந்து யூஸ் பண்ணார், அவருடைய டீட்டெயில் தான் அங்கே கிரெடிட் கார்டில் இருக்குன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் வந்து அவர் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு அம்மா வீட்டில் இருக்கும்போது அனுப்புவார். பூனேயில் அவர் வந்து மேன்ஷனுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்க்கு எக்ஸ்பென்சஸுக்காக கொஞ்சம் பணம் எடுத்துப்பார். அப்படி இருக்கும் பொழுது அந்த பூனேயில் மேன்ஷனில் இருக்கும் பொழுதே நான் வந்து கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் தான் மந்த்லி கட்டணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவர் எனக்கு பணம் அனுப்புவார் இல்லைங்களா மாதம் மாதம், அந்த பணத்தில் நான் பேங்க் லோனு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு பேங்க்கில் போய் பேசினேன். மேனேஜர் சொன்னார், இந்த ஆறு லட்சம் கடனில் நீங்கள் ரெண்டு லட்சம் கடன் மட்டும் கட்டினா போதும், மீதி நாலு லட்சம் கடனை நான் உங்களுக்கு கேன்சல் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. இந்த பேங்க் லோனில் எனக்கு ஏன் நாலு லட்சம் கடனை கழிச்சிட்டு ரெண்டு லட்சம் மட்டும் கட்ட சொன்னாங்க, எதனால் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த கிரெடிட் கார்டை என் ஹஸ்பண்டு எப்படி கட்டி முடித்தாருன்னும் ஒரே வீடியோவாக இந்த கடன் சொல்யூஷனை நான் போடுறேன். வெனஸ்டே பேங்க் லோனும் கிரெடிட் கார்டும் எப்படி அடைச்சேன்னு ஒரு வீடியோ போட போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்ற கடன்கள்லாம் அடைச்ச வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.